புறக்கணிப்பு. வலதுகாலை எடுத்து வச்சு வாம்மா, புது மருமகளிடம் கூறினாள் பர்வதம்மா. சிரித்தபடி ரேணுகா காலை எடுத்து வைக்க தடுக்கி விழப்போனவளை சங்கர், அவள் கணவன், பிடித்து கொண்டான். பாத்துமா, மொள்ள மொள்ள. இல்லாத்த, எனக்கு இடதுகால் பழக்கம், அதான் முதல்ல வருது. பரவாயில்லம்மா, மாத்திக்கலாம். நல்லதுன்னா அதுக்கேத்த மாதிரி மாத்திக்கிறதுல தப்பில்ல. சிரித்தபடி எழுந்து ரேணுகா உள்ளே நுழைந்தாள். இந்த கால குழந்தைகளுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையுமே வயசான பிறகுதான் கத்துக் கொடுக்க வேண்டியிருக்கு. ரேணுகா பேசவில்லை. ரேணு ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஹெச்ஆர் ஆக பணிபுரிகிறாள். காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டாள். பர்வதம்மா மறுப்பு ஏதும் சொல்லவில்லை. மகன் விரும்புகிறான், இடையில் இவள் தலையீடு எதற்கு? ஆனால் எல்லாவற்றையும் இவளால் ஒதுங்க முடியவில்லை. ஒரு சாதாரண தலைவலி என்றால் கூட டாக்டரிடம் ஓடுகிறார்கள். வயிற்று வலி என்றால் டாக்டர். இவளுக்கு கைப்பக்குவமாக பல மருந்துகள் தெரியும். தலைவலி என்றால் சுக்கு பற்று போடலாம். வெந்தயத்தை தயிரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் வயிற்றுப்போக்கு நிற்கும். சின்ன வெங்காயம் சாறு எடுத்து வெறும் வயிற்றில் பருகினால் யூரினரி இன்ஃபெக்ஷன் வராது. சுக்கு கஷாயம், மிளகு கஷாயம், லேகியம் எத்தனை இருக்கின்றன. இப்பொழுதுதான் யூடியூபில் பாட்டிமார் வைத்தியம் பரபரப்பாகிவிட்டதே. வெண்ணெய் காய்ச்சுவதை கூட ஒரு வீடியோவாக போடுகிறார்கள். என்ன உலகம்! ஒருவேளை யூடியூப் ஆரம்பித்திருந்தால் இவள் பேச்சை எல்லோரும் மதித்து கேட்டிருப்பார்களோ? போகட்டும். ஆனால் இவளால் சும்மா இருக்க முடியவில்லை. ரேணு தன் தோழிகளிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது ஏதாவது மருத்துவம் பற்றி பேச்சு வந்தால் இவள் தலையிட்டு பேசுவது இவள் இயல்பு. ஆரம்பத்தில் முகம் சுளித்த ரேணு ஒரு நாள் சங்கரிடம் கத்தினாள். இந்த பாருங்க, உங்க அம்மாவை வாயை பொத்திக்கிட்டு சும்மா இருக்க சொல்லுங்க. சும்மா சும்மா நொய்யி நொய்யின்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்துலயும் தலையிட்டு பேசுறாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க. பாட்டி வைத்தியம், பேத்தி வைத்தியம் யார் கேட்டாங்க? தன்னோட மரியாதையை காப்பாத்திக்கணும்னா அவங்கள சும்மா இருக்க சொல்லுங்க. ரேணு, அம்மா அந்த காலத்து மனுஷி, அவங்க வளர்ந்த விதம் அப்படி. நீதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோயேன். இந்த பாருங்க, ஆபீஸ்ல வேற ஏக டென்ஷன், அந்த வேலையோட இவங்களோட தொல்லை வேற. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவும் சுக்கு கஷாயம் குடிக்கவும் லேகியம் சாப்பிட எல்லாம் எனக்கு டைம் இல்லை. ஆபீஸ்ல அறக்க பறக்க வேலையை பார்த்துட்டு ஓடிட்டு இருக்கேன். இது என்ன ஆயுர்வேத வைத்தியசாலையா? இந்த அத்தைக்கு வேற வேலை இல்லை. கிராமத்துல தான் வீடு இருக்குல்ல, அதை விட்டுட்டு என்னமோ புது மருமகளுக்கு துணையா இருக்கணும்னு நினைச்சு என்னோட கழுத்தை அறுக்குறாங்க. வெளியே இருந்து இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பர்வதம்மாவுக்கு வேதனையாக இருந்தது. உண்மைதான், அவளுக்கு துணையாக அருகிலேயே இருந்து மருமகளுக்கு பாரம்பரியத்தை கற்றுக் கொடுக்க நினைத்தது தப்புதான். ஏதாவது ஒரு கட்டணம் போட்டு பாடங்கள் கற்றுக் கொடுத்தால் எல்லோரும் கியூவில் காத்திருப்பார்கள். எப்பொழுதுமே ஓசியில் கிடைப்பதற்கு ஒரு மரியாதை இல்லை.
நெற்றி பொட்டு மறைந்து ஸ்டிக்கர் பொட்டு வந்துவிட்டது. அதை ஏற்றுக்கொண்டாள். எல்லாவற்றிலும் பாரம்பரியம் மாறிவிட்டது. ஏற்பதை ஏற்று விலக்குவதை விலக்க வேண்டியது நம் மனதை பொறுத்தது. ஆனால் ஒன்று, இன்னமும் வேர்தான் மரத்தை தாங்குகிறது. சாப்பாட்டு முறைகளில் பல மாற்றங்கள் வந்தாலும் நாம் இன்னமும் வாயால் தான் சாப்பிடுகிறோம். அது அடிப்படை தத்துவம். உண்மை அதுதான் ஆணி வேர். பர்வதம்மா அன்று கையில் பெட்டியுடன் கிளம்பிய போது சங்கர் கேட்டான், என்னம்மா இது திடீர்னு எங்க கிளம்பிட்ட? இல்லப்பா, ஊருக்கு போய் நாளாச்சு, அங்க எனக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் கிளம்புறேன். கேட்டுக்கொண்டிருந்த ரேணுகாவுக்கு சிரிப்பு வந்தது. ஆமா, பெரிய கம்பெனி முதலாளி, இவங்க கையெழுத்துக்கு ஃபைல் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்க போகுது. என்னங்க நீங்க, அவங்க இங்க வந்து ஆறு மாசத்துக்கு மேல ஆச்சு, ஒரு தடவை ஊருக்கு தான் போயிட்டு வரட்டுமே, அவங்களுக்கு தான் ஒரு இடமாறுதல் இருக்கும் இல்லையாத்த என்றாள். வெல்லத்தை காய்ச்ச காய்ச்ச அது இறுகுவதைப் போல் பர்வதம்மாவின் ஆழ்மனம் இறுகியது. அது இன்னும் இறுக வேண்டும். மருமகளிடம் ஒரு பிள்ளையை பெத்து என் கையில் கொடு என்று கேட்க மாட்டாள். ஏனென்றால் இவளுக்கு தெரியும், இவர்கள் ஐந்து வருட திட்டம் பத்து வருட திட்டம் என்று ஏதாவது வைத்திருப்பார்கள். புதிய திட்டங்கள் இருக்கும். ஒரு புதிய பிளாட் வாங்க நினைத்திருப்பார்கள். அதற்கு இஎம்ஐ கட்ட வேண்டும். கடனெல்லாம் கட்டி முடித்ததும் பிள்ளை பெற்றுக் கொள்வார்கள். அதற்குள் இவர்களுடைய தவணையை ஆண்டவன் கணித்து வைத்திருப்பான். பாவ வட்டி கூடிக்கொண்டே போகும். காலம் மாறினால், பருவம் மாறினால் அத்தனையும் மாறும் என்பது இவர்களுக்கு தெரியாது. அதனால் என்ன, இப்பொழுது டெஸ்ட் டியூப் பேபி இருக்கிறது, வாடகை தாய் இருக்கிறாள், வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை. பர்வதம்மா கிராமம் போய் ஒரு வருடம் ஆகிறது. இவளுக்கு வாழ்க்கையில் வேறு வழிகள் இல்லை. பாடங்கள் நிறைய கற்றிருக்கிறாள். இருந்தாலும் ஒவ்வொரு பாடத்திலும் ஒரு புதிய செய்தி கிடைக்கிறது. இவளிடம் செல்போன் இல்லாததால் மகனிடம் பேச முடியவில்லை. ஆனாலும் அவ்வப்போது கடிதம் போட்டு கொண்டிருந்தாள். மாதம் ஒருமுறை மணி ஆர்டர் வரும். இவள் நடந்தவைகளை திரும்பி பார்ப்பது இல்லை. ஏனென்றால் தன்னை பின்பற்றுகிறவர்கள் யாரும் இல்லை என்றால் எதற்காக திரும்பி பார்க்க வேண்டும்? இவள் நடந்த பாதை தண்ணீர் பாதை. அதிலே சுவடுகள் தெரியாது. அதற்காக இவள் கவலைப்படவும் இல்லை. எதிர்பார்ப்பில் விருப்பம் அதிகம் இருக்கும், நம்பிக்கையில் அனுபவம் அதிகம் இருக்கும் என்பார்கள். இவளின் அனுபவம்தான் நம்பிக்கை. இவள் எண்ணமே இவளது ஆதாரம். அன்று இவள் வீட்டு வாசலில் ஒரு டாக்ஸி வந்து நின்றது. அதிலிருந்து சங்கர் இறங்கினான். மகனை கண்டதும் மகிழ்ச்சி பொங்க, வாப்பா சங்கர், உள்ளவா என்று கூப்பிட்டாள்.
உன்னை கூட்டிட்டு போகத்தாமா வந்திருக்கேன் என்று பாசமாக சொன்னான் பையன். அப்படியாப்பா, ஏன் ரேணு முழுகாம இருக்காளா? இல்லம்மா, அவ முழுகினதுனாலதான் கஷ்டம். என்னப்பா சொல்ற? இல்லம்மா, அது வந்து. அதற்குள் ஒரு அம்மாள் வந்தாள். பெரியம்மா, என்ற மகனுக்கு வயிற்று போக்கு போகுதுங்க, ஏதாவது மருந்து மாத்திரை இருந்தா குடுதாயி. டாக்டர் எல்லாம் இப்போ கூட்டிட்டு போயாச்சுங்க, ஒண்ணுமே சரியாகல, ரொம்ப சோர்ந்து போயிட்டானுங்க. பர்வதம்மா உள்ளே போனாள். ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து வந்தாள். இதுல மருந்து பொடி கலந்து வச்சிருக்கேன், தயிர்ல கலந்து மூணு வேளை குடு, வேற எதுவும் சாப்பிடக்கூடாது, தயிர் சாதம் மட்டும் குடு, நாளைக்கு வந்து பாரு. வரிசையாக பர்வதம்மா சொல்ல வந்தவள் தலையாட்டி கொண்டு மருந்தை வாங்கி கொண்டு போனாள். சரிப்பா, நீ சொல்ல வந்ததை சொல்லு. மறுபடியும் அவன் பேச ஆரம்பித்த போது ஒரு பெண் அழுதபடி ஓடிவர அவளுடன் அவள் தாய். வலியால் துடித்தாள் அந்த பெண். ஆத்தா என்ற மகளை ராஜ தேள் கொட்டிருச்சுங்க, நீங்க தான் ஏதாவது வைத்தியம் பண்ணணும் தாயி. பர்வதம்மா உள்ளே போய் ஒரு டம்ளரில் ஏதோ எடுத்து வந்தாள். இந்தா இத குடி, இங்கே வந்து உட்காரு என்று அந்த பெண்ணை உட்கார வைத்தாள். அந்த பெண் தன்னுடைய சுண்டு விரலை காட்டினாள். தேள் கொட்டிய இடம். நெறி கட்டின வலி தாங்க முடியலிங்கம்மா, அழுதாள். கொஞ்சம் வலிய பொறுத்துக்கோ. கையில் விபூதியுடன் கண்களை மூடிக்கொண்டு நெறியேறிய இடத்தில் கை வைத்து ஏதோ ஜெபித்து கொண்டே இருந்தாள். அந்த நெறியை இறக்குவதற்காக மேலும் கீழுமாக அவள் கைகள் நடனமாடின. சற்று நேரத்தில் அழுதபடி வந்த அந்த பெண் சிரித்தபடி எழுந்தாள். அவள் கையில் ஒரு பொட்டலத்தை கொடுத்து, இதுல மருந்து இருக்கு, மந்திரிச்ச விபூதி இருக்கு, விபூதிய வாயில போட்டுக்கோ, விஷம் இறங்கணும்னா நீ ராத்திரி தூங்கக்கூடாது, ஜாகிரதையா இரு. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வலி இருக்கும். நீ காலையில ஒரு பாத்திரத்துல தண்ணிய வச்சு அந்த விரலை உள்ள வச்சேன்னா விஷம் விலகிறது நல்லாவே தெரியும். அதுக்கப்புறமா நீ கையெல்லாம் கழுவிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணலாம், புரியுதா? அவள் சிரித்துக்கொண்டே கிளம்பினாள். அவள் தாய் கொடுத்த பணத்தை வாங்க மறுத்துவிட்டாள் பர்வதம்மா. சங்கர் பார்த்து கொண்டிருந்தான். அவன் கண்முன் ஏதோ ஒரு மாயாஜாலம் நடந்த மாதிரி, ஏதோ ஒரு விஸ்வரூபம் தரிசனம் கிடைத்த மாதிரி ஓர் உணர்வு. சொல்லுப்பா, என்னமோ சொல்ல வந்தியே, யாராவது அதுக்குள்ள வந்துட போறாங்க, சொல்லு. அது வந்துமா, நானும் ரேணுவும் டூர் போனோம். போன இடத்துல போட்டிங் எல்லாம் போனோம். கண்ட கண்ட தண்ணியெல்லாம் குளிச்சு திடீர்னு ரேணுவுக்கு உடம்பெல்லாம் நீர் கொப்பள மாதிரி வந்துடுச்சு. அது மட்டும் இல்ல, ஒரே அரிப்பு, அவளால தூங்கவே முடியல. ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் எல்லார்கிட்டையும் கூட்டிட்டு போனோம். எல்லாரும் என்னெல்லாமோ மருந்து கொடுத்தாங்க, ஆயின்மெண்ட் கொடுத்தாங்க, ஒண்ணுமே சரியாகலமா. ஒரு மாசமா ரேணு ஆபீஸுக்கே போகல, வீட்டுல தான் இருக்கா. அவ தான் சொன்னா, உடனே அத்தைய கூட்டிட்டு வாங்க, அவங்க ஏதாவது கை வைத்தியமா பண்ணி என்னை குணப்படுத்திடுவாங்கன்னு. அவளால தாங்க முடியலம்மா, அழறா. நீதாம்மா ஏதாவது பண்ணணும், போகலாமா?
பர்வதம் உள்ளே போனாள். சற்று நேரத்தில் கையில் ஒரு பேப்பரில் ஏதோ எழுதி கொண்டு வந்தாள். ஒரு பொட்டலம் இருந்தது. இந்தா சங்கர், இதுல மருந்து இருக்கு. இத உடம்பு முழுக்க பூசிக்க சொல்லு. புளிய சேர்த்துக்க கூடாது. இந்த பேப்பர்ல என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு எழுதியிருக்கேன். அப்புறமா இந்த வல்லாரக்கீரையை எடுத்துட்டு வர சொல்லி அதை நல்லா அரைச்சு கையில கொப்பளம் வந்த இடத்துல எல்லாம் பூச சொல்லு. பத்து போடணும். காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையும் மறக்காம போடணும். நாப்பத்தெட்டு நாள் போடணும். அப்பதான் அதெல்லாம் காஞ்சு உதிர்ந்து விழும். சங்கர் சொன்னான். அது இல்லம்மா, நீ நேர்ல வந்தா. அதற்குள் ஒரு சிறுவன் கையில் ஸ்லேட்டுடன் ஓடி வந்தான். பெரியமா பெரியமா, வீட்டு பாடம் எழுதிட்டு வர சொன்னீங்க இல்லையா? நான் எழுதிட்டு வந்திருக்கேன் ஒரு பழமொழி பெரியமா, படிக்கட்டுமா? படிப்பா. மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே. அன்று சங்கர் புறக்கணித்தான். இன்று இவள் முறை. ஆனால் இந்த புறக்கணிப்பு தன்மான புறக்கணிப்பு, பழமொழியின் அர்த்தத்தை உணர்த்திய புறக்கணிப்பு. பூக்கள் வாடினாலும் செடிக்கடியில் உரமாகும் என்கிற உண்மையை உணர்த்திய புது புறக்கணிப்பு. என்ன சங்கர், இன்னும் கிளம்பலையா? அம்மா, இல்லப்பா, நான் வெளியில வேலை இருக்கு, நான் கிளம்பணும். அந்த பையன் சொன்னதுதான் என்னோட பதில். போயிட்டு வாப்பா. தன் பலம் தெரியாத யானை வேண்டுமானால் பிச்சை எடுக்கலாம். இவள் அப்படி செய்ய மாட்டாள். சங்கர் தலை குனிந்து வெளியேறுகிறான்.